அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உத்தரப்பிரதேச மாநிலத்தின் Ayodhya யில் உள்ள ராம ஜென்ம பூமியில் பகவான் ஸ்ரீராமர் பிறந்த இடத்தில் கலியுகம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அவந்தி நாட்டு அரசனான விக்ரமாதித்யரால் ஸ்ரீராமரின் கோவில் சிறப்பாக கட்டப்பட்டது. முகலாய படையெடுப்பின் போது முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோவில்கள் இடிக்கப்பட்டு அவற்றில் பல ஆயிரம் கோவில்கள் மசூதிகளாக மாற்றப்பட்டதும் யாராலும் மறுக்க முடியாத உண்மை. பதினாறாம் நூற்றாண்டில் பாபர் இந்த நாட்டின் மீது படையெடுத்து செல்வங்களை கொள்ளையடித்து சென்றபோது அவனுடைய படைத்தளபதி மீர் பாகியிடம் Ayodhya மீது போர் தொடுக்கும் பொறுப்பினை வழங்கினான். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற போரில் இந்துக்கள் பாபரின் படையிடம் தோற்றனர். அத்தருணத்தில் ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் தடுத்தும் அதையும் மீறி அவர்களை கொன்று குவித்துவிட்டு பாபரின் உத்தரவுப்படி பக்தர்களின் உயிரினும் மேலான ஸ்ரீராமரின் கோவில் தகர்க்கப்பட்டது. முழுமையாக எடுத்துவிட்டு மீண்டும் கட்டுவதற்கு திறனும் காலமும் இல்லாத காரணத்தினால் கோவிலை முழுமையாக இடிக்காமல் சுற்றுச்சுவர்களும் சிற்பங்களும் அப்படியே இருக்க கோவில் சுவற்றின் மீது மசூதி போன்ற கட்டடம் எழுப்பப்பட்டது. விக்கிரகங்கள் உடைக்கப்பட்டு படிக்கட்டுகளாக மாற்றப்பட்டன. வென்ற எல்லா இடங்களிலும் மசூதி கட்டுவதை முகலாய அரசர்கள் வழக்கமாக கொண்டிருந்தனர். இதற்கு ஆதாரமாக பாபர் நாமா என்னும் பாபரின் தினசரி நகல் குறிப்பில் சரியாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ஏப்ரல் இரண்டு முதல் செப்டம்பர் பதினெட்டு வரை ஐந்து மாத குறிப்புகள் ஒரு காலத்தில் காணாமல் போய்விட்டன. இதன் பிறகு கோவிலை மீட்டெடுப்பதற்காக பல போராட்டங்கள் நிகழ்ந்தது வரலாறு. சிலர் எழுபத்தி ஆறு முறை என்று கூறுகின்றனர். பாபரை எதிர்த்து நான்கு, ஹுமாயூனை எதிர்த்து பத்து, அக்பரை எதிர்த்து இருபது, அவுரங்கசீப்பை எதிர்த்து பத்து, நவாப் ஹதர் அலியை எதிர்த்து ஐந்து, நவாசுதீன் ஹைதரை எதிர்த்து மூன்று, ஆங்கிலேயரை எதிர்த்து இரண்டு. இத்தகவலை உறுதி செய்ய முடியாவிட்டாலும் பல போராட்டங்கள் நிச்சயம் நிகழ்ந்துள்ளன. ஒரு சமாதான ஏற்பாடாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் மசூதிக்கு வெளியே இந்துக்கள் வழிபடுவதற்கு ராம் சபுதரா என்ற ஒரு தற்காலிக பீடம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் மகந்த் ரகுபர்தாஸ் என்பவர் பைசாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ராமர் அவதரித்த இடத்தில் இருந்து கோவிலை இடித்துவிட்டு பாபர் மசூதி கட்டப்பட்டுள்ளது என்றும் அந்த இடத்தில் மீண்டும் ராமருக்கு கோவில் எழுப்ப அனுமதிக்க வேண்டும் என்றும் வாதாடினார். வழக்கை விசாரித்த ஆங்கிலேய நீதிபதி எஃப் இ ஏ கௌமியர் இந்துக்களுக்கு சொந்தமான புண்ணிய பூமியில் மசூதி கட்டப்பட்டது வருத்தத்திற்குரியது. ஆயினும் இது முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு வருடத்திற்கு முந்தைய சம்பவம். இதனை சரி செய்வதற்கான காலம் கடந்துவிட்டது என்று தீர்ப்பளித்தார். பல்வேறு கலவரங்கள் மற்றும் தாக்குதலால் சேதமடைந்த மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு முதல் மூடி வைக்கப்பட்டது.
தொழுகையும் நடைபெறவில்லை. நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் குஜராத்தின் சோம்நாத் ஆலயத்தை போன்று அரசே முன்னின்று ராம ஜென்ம பூமி கோவிலை மீட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். சோதா காங்கிரஸ் அதை செய்யவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நள்ளிரவில் உள்ளூர் இந்துக்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு ராம் சபூதரா பகுதியில் இருந்து சீதா ராம லட்சுமண விக்கிரகங்களை மசூதியின் மைய பகுதியில் நிறுவியுள்ளனர். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்ற உத்தரவின்படி பாபர் மசூதி சர்ச்சைக்குரிய இடமாக அறிவிக்கப்பட்டு நகராட்சி வசம் ஒப்படைக்கப்பட்டு இரும்பு கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டு வெளியே நின்று ராமரை இந்துக்கள் வழிபடவும் பூஜைகள் செய்யவும் ஒரே ஒரு பூஜாரி மசூதிக்குள் அனுமதிக்கவும் வழிவகை செய்தது அலகாபாத் உயர்நீதிமன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மசூதியில் கதவுகள் திறக்கப்பட்டு இந்துக்கள் உள்ளே சென்று வழிபடுவதற்கு உள்ளூர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு டிசம்பர் ஆறு அன்று ஆயிரக்கணக்கான கர சேவகர்களால் நானூற்றி அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த பாழடைந்த கட்டிடம் வெற்றிகரமாக தரைமட்டமாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் முப்பது அன்று பாபர் மசூதி இருந்த இடத்தில் அதற்கு முன்பாக கோவில் இருந்ததற்கான சான்றுகளை உறுதிப்படுத்திய நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலப்பகுதியை மூன்றாக பிரித்து மூன்று மனுதாரர்களுக்கு சமமாக வழங்கியது. தீர்ப்பில் திருப்தி அடையாத மனுதாரர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர அதன் தீர்ப்பு ராமருக்கு என்று வழங்கப்பட்டது. இயேசு பிறந்த பெத்லகேம், நபிகள் பிறந்த மக்கா என பல்வேறு மதத்தவரின் முக்கிய இடங்கள் அவர்களால் பராமரிக்கப்பட்டு வருகிறது போல ராமர் பிறந்த Ayodhya என்று அவர் பிறந்த இடத்தில் அவருக்கான ஒரு அருமையான கோவில் விரைவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டி கட்டி முடிக்கப்பட்டு ஜனவரி இருபத்தி இரண்டில் Kumbabhishekam செய்யப்பட்டு திறக்கப்பட உள்ளது. சும்மா கிடைக்கவில்லை நம் ராமர் பிறந்த இடம். வாய்ப்பு கிடைக்கும் போது நம் வாழ்க்கையில் ஒரு நாளேனும் ராமர் கோவிலுக்கு சென்று வருவோம் என்பதை நாம் அனைவரும் உறுதியேற்போம். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.